ஓம் நம சிவாய.
அன்பான ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே ரெண்டரை வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய மூணு வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி மூணு வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு ஏழரை வினாழிக ஜலத்தில் முக்கி க பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் ஒம்பது கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய மூணு வருஷம் இருக்கிறாரு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் ரெண்டு நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரம் ஆகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை.
மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது அஞ்சாம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மத்தியானம் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு கும்பராசியில வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் பத்தொம்போது. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர நிலையில இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு மூணு வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது நூற்றி நாற்பது நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில ஒன்பதாம் இடத்துல வரும்பொழுது, சனிக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் நூத்தி நாற்பது நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதுல நீங்க வந்துகிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பெயர்றாரு, மூணுல வக்ர நிலை அடைகிறாரு, சதய ஒன்றாம் பாகத்தில் வரார். பட் அந்த நூற்றி நாற்பது நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல, அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நாள்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சனி வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பான தனுர் ராசி அன்பர்களே, உங்களுக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். மூணாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம். முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருந்து அவர் ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தை வாங்கினதுனால நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே உங்களுடைய எதிராளிகளாலும் உங்களுடைய நட்பு வட்டாரத்தினாலும் உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய சக வேலைக்காரர்களாலும் மற்றும் மேலதிகாரிகளாலும் தவறுதலாகவே புரிந்து கொள்ளப்படும். நீங்கள் நல்லது சொன்னாலும் அவங்க இவன் என்னப்பா இப்படி பேசுகிறான் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆட்சி பெற்ற சனி பகவான் அவர் வாங்கியிருக்கிறது ராகுவோடைய நட்சத்திரம் புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ இது எல்லா பிரச்சனையும் இந்த பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. இல்லைப்பா இவன் நல்லா தான்ப்பா சொல்லியிருக்கான், நம்ம தான் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு உங்கள் மேலதிகாரியும் சரி உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களும் சரி உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் உங்களை நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, பண வரவு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மூணாம் இடம் அப்படின்றது வீரியஸ்தானம் அப்படிம்போம். இந்த தனுராசி அன்பர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் இருந்த காலகட்டம். அப்போ அந்த சந்தான பாக்கியம் வீரியஸ்தானம் நல்லபடியாக ஆகும் பொழுது வீரியஸ்தானம் நல்லபடியாக ஆகும் பொழுது ஆணுடைய லட்சம் கவுண்டிங்கில் ஒரு சினைமுட்டை தான் சேரக்கூடிய காலகட்டம், ஒரு சினைமுட்டை தான் குழந்தையாக உருவாகிறது. அப்போ இந்த இடம் நல்லபடியாக ஆகும் பொழுது உங்களுக்கு வம்சம் விருத்தி, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர உங்களுடைய ராசி அதிபதியான பிரகஸ்பதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். குரு ஆறில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால உத்தியோகம் கிடைக்காம தனுர் ராசி என்பவர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
உத்தியோகத்தில் அவப்பெயர்களையும் அசிங்கங்களையும் பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. உத்தியோகத்தில் ஒரு நிரந்தர தன்மையற்ற நிலையில் இருந்தாங்க. உத்தியோகம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் உள்ள தடையும் தாமதமும் விலகி கான்ட்ராக்டில் இருந்தவங்களுக்கு கன்ஃபார்மும், கன்ஃபார்மில் இருந்தவங்களுக்கு பதவி உயர்வும் பணவரவும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதை தவிர தனுராசிக்கு பத்தாம் இடமான கன்னியா இடத்த குரு பார்க்கறதுனால தொழில் செய்கின்ற தொழிலில் ஏற்றமே இல்லாமல் இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போகிறான்ற மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தொழிலில் பொறுத்தளவுக்கு பத்து ரூபா போட்டால் நூறுரூவா எடுக்கணும், நூறுரூவா போட்டால் ஆயிரரூவா எடுக்கணும், ஆயிரரூவா போட்டால் பத்தாயிரரூவா எடுக்கணும். அதை மாதிரி எடுத்தால் தான் தொழில் அபிவிருத்தின்னு பேர். இங்கே போட்டால் பத்து ரூபா போட்டால் பதினோருவா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தொழிலில் ஒரு சுணக்கம் இருந்துச்சு, தொழிலில் ஒரு முடக்கம் இருந்துச்சு. அப்போ தனக்காரகனான குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடமான கன்னியை அஞ்சாம் பார்வை பார்க்கறதுனால தொழிலில் ஒரு ஏற்றம், அதுவும் தொடர் முன்னேற்றம், சஸ்டெயின் ஆகிறது, அதுலேருந்து டிலைட்டுக்கு போகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சனி வக்ரமான காலகட்டமான பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ நாம் இந்த காலகட்டங்களை பயன்படுத்திக்கணும். அதை தவிர சனி பகவானுடைய பார்வை எப்போதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு இயற்கை அசுபர் அப்படிம்போம். சனி பகவானை பொறுத்தளவுக்கு கெட்டவர் கெட்டிடணும், நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும். சனி பகவான் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இது எல்லாமே துர்ஸ்தானம். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். அப்போ நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும், கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும். அப்போ இயற்கை அசுபரான சனி பகவான் மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவருடைய விசேஷ பார்வையான ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உயர்கல்வி ஸ்தானம். இந்த உயர்கல்வியில் எல்லாருக்குமே இடைஞ்சல் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரத்தில். சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்க்குற இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது இருந்துச்சு. அப்போ அவர் நிற்கிற இடத்துலையே அவர் வலுவிழந்து போயிட்டார், அதான் வக்ரம் அடைஞ்சு போயிட்டார். That is called ரிட்ராகேஷன் ஆகி போயிட்டார். அவருடைய பலம் இழந்து போயிடுச்சு. அப்போ பலம் இழந்ததுனால அவர் ஒன்பதாம் இடமான உயர்கல்வி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த உயர்கல்வியில் கடந்த டிசம்பர்லேருந்து இந்த காலகட்டங்கள் வரலும் தடுமாற்றமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. படித்த படிப்பு ஞாபகம் இல்லாமல் இருந்துச்சு. வாத்தியார்கிட்ட அவமானங்கள் அசிங்கங்களை சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. இந்த தனுர் ராசியை சேர்ந்த குழந்தைகளோட தாய் தகப்பன் போய் சங்கடப்பட வேண்டியதாக இருந்துச்சு. இது எல்லாம் இந்த நூற்றி நாற்பது நாள் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார எல்லாமே சனி பகவான் வக்ரம் இழக்கக்கூடிய காலகட்டங்களில் வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இந்த தனுராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு உயர்கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்ற ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு இப்போ தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜூன் ஜூலையில் தான் பொறுத்தளவுக்கு குழந்தைகள்லாம் எக்ஸாம் எழுதி இன்ஜினியரிங் காலேஜு, மெடிக்கல் காலேஜு இதெல்லாம் போகக்கூடியது. அப்போ ராசிக்கு நாலில் ராகு இருக்கார். அப்போ ராசிக்கு நாலுல ராகு இருக்கிறதுனாலையும் மூணாம் இடத்துல சனி வக்ரம் அடையிறதுனாலையும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய தனுராசி குழந்தைகளுக்கு எதிர்பார்த்ததுக்கு மேலே மார்க்கு கிடச்சி எதிர்பார்த்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சனி வக்ர பயிற்சி தனுர் ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருந்து இந்த நூற்றி நாற்பது நாளில் கிடைக்க வேண்டிய பலனும் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் திருச்சி பக்கத்தில் சமயபுரம் மாரியம்மன் இருக்கிறாங்க. அந்த சமயபுரம் மாரியம்மனை ஒரு சனிக்கிழமையில் சமயபுரம் மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியத்தை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? விலகும். சாமி எனக்கு திருச்சி போக முடியாது அவ்வளோ தூரம் அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு வாரம் ஒரு சனிக்கிழமை, இந்த நூற்றி நாற்பது நாளில் வர ஒவ்வொரு சனிக்கிழமையும் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வாங்க. வர பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகுமா? விலகும். சாமி எனக்கு இதுவும் வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிற அன்பர்களுக்கு ஒரு காயத்ரி மந்திரம் சொல்லித்தரேன். அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த நூற்றி நாற்பது நாளில் உள்ள சனிக்கிழமையும் பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறில் குறைஞ்சபட்சம் ஐம்பத்தி நாலு முறை அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.